நம் உலகில் பல வித்தியாசமான நாடுகள் உள்ளன. உலகின் மிகப்பெரிய நாடுகள் இருக்கும் இதே பூமியில்தான் 100 பேர் கூட வாழாத சிறிய நாடுகளும் உள்ளன. உலகின் மிகச்சிறிய நாடு என்றால் அது ஐரோப்பிய நகரமான வத்திகான் என்று பலரும் கூறுவார்கள். ஆனால் உண்மையில் அதைவிட ஒரு சிறிய நாடு உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த நாடுதான் சீலாண்ட். சீலாண்ட் என்பது வடகடலில் அமைந்துள்ள ஒரு மைக்ரோ நாடாகும். இது எந்த இறையாண்மை அங்கீகாரமும் இல்லாத உலகின் மிகச்சிறிய நாடாக அறியப்படுகிறது. ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக சீலாண்டின் நிலை சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும் அது உலகின் மிகச்சிறிய நாடாக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. இங்கிலாந்தின் சஃபோக் கடற்கரையிலிருந்து சுமார் 6.5 மைல் தொலைவில் இந்த நாடு கடற்கொள்ளையர்கள் மற்றும் ஹேக்கர்களுக்கான புகலிடமாக இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. உலகின் அங்கீகரிக்கப்படாத சிறிய நாடாக அறியப்படும் இந்த மைக்ரோ நாட்டை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளலாம். உலகின் எந்த நாடுமே சீலாண்டை நாடாக அங்கீகரிக்கவில்லை. இருப்பினும் சீலாண்டுக்கான சொந்த கொடி, நாணயம் மற்றும் ஒரு அரசாங்கம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. 1967ஆம் ஆண்டில் முன்னாள் பிரிட்டிஷ் ராணுவ மேஜர் ராய் பேட்ஸ் சீலாண்டின் கட்டுப்பாட்டை கைப்பற்றி அதை ஒரு சுதந்திர இறையாண்மை கொண்ட நாடாக அறிவித்தார். அவர் சீலாண்டின் இளவரசர் ராய் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டு தனது சொந்த பாஸ்போர்ட்டுகள் மற்றும் தபால் தலைகளை வெளியிடத் தொடங்கினார். சீலாண்டின் முதல் ஆட்சியாளரான ராய் பேட்ஸ் 2012இல் காலமானார். அவருக்கு பிறகு அவரது மகன் மைக்கேல் பேட்ஸ் பதவியேற்றார். மைக்கேல் ஸ்பெயினுக்கு கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்யும் ஒரு மீன்பிடி தொழிலை தொடங்கினார். சுவாரஸ்யமாக 1978இல் சீலாண்டின் மீது ஹெலிகாப்டரில் பயணம் செய்து அவர் திருமணம் செய்து கொண்டார். சுதந்திர பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பேட்ஸ் குடும்பம் சீலாண்ட் கொடியை ஏற்றி அதன் கீழ் வாழும் அனைவருக்கும் சுதந்திரத்தையும் நீதியையும் உறுதியளித்தது. இதைத் தொடர்ந்து சீலாண்ட் ஒரு சுதந்திர நாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்தையும் உருவாக்கியது. அரசாங்கம், பாஸ்போர்ட்டுகள், நிரந்தர மக்கள் தொகை அரசியலமைப்பு, நாணயம், முத்திரைகள் மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் என அனைத்தும் இங்கு உண்டு. தற்போது பேட்ஸ் குடும்பம் இந்த மிகச்சிறிய நாட்டை பரம்பரை அரச ஆட்சியாளர்களாக ஆட்சி செய்கிறது. உலகின் மிகச்சிறிய மற்றும் குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடாக அறியப்படும் வத்திகான் நகரம் சுமார் 800 மக்கள் தொகை கொண்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்தாலியின் ரோம் நகருக்குள் அமைந்துள்ள இந்த சுதந்திர நகர மாநிலம் உலக சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகில் அங்கீகரிக்கப்படாத இந்த சிறிய நாட்டில் வெறும் 27 பேர் மட்டுமே வாழ்கின்றனர். இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் பிராங்கா.